தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்த பள்ளி மாணவர்கள். கோவை GN mills பகுதியில் உள்ள கிரீன்ஃபீல்ட்ஸ் பள்ளியில் நடைபெற்ற தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகையை பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழகத்தில் எண்ணற்ற பாரம்பரிய பண்டிகைகள் கொண்டாடப்பட்டு வந்தாலும் தமிழர்களின் பாரம்பரிய பொங்கல் பண்டிகைதான் நமக்கு மிக முக்கிய பண்டிகையாக இருந்து வருகிறது. விவசாயத்தை செழிக்க வைக்கும் சூரியன் மற்றும் பிற உயிர்களுக்கு சொல்லும் ஒரு நன்றி தெரிவிக்கும் கொண்டாட்டமாகவும் உழவையும் உழவுக்கு உதவி செய்பவரையும் போற்றி வழிபட ஆண்டுதோறும் தை மாதம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பொங்கல் பண்டிகையை கோவை GN mills பகுதியில் உள்ள கிரீன்ஃபீல்ட்ஸ் பள்ளி வளாகம் முழுவதும் கரும்பு தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் மண்பானையில் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து தமிழர்களின் கலாச்சாரத்தை போற்றும் வகையில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது. இளைய சமுதாயத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் பள்ளி மாணவர்கள் கொண்டாடப்பட்ட பொங்கல் விழா அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.